இந்த பூக்களை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. என்னடா பூ அப்படின்னு பார்க்கலான்னு இறங்கி போனேன் பேருந்துலேருந்து. ஆபல் மஸ்கஸ் மொசாந்தஸ் இதோடைய அழகிய பூக்களுக்காக இதை அழகு செடியா தோட்டத்துல தொட்டிலையோ தரையிலையோ வச்சு வளர்க்குறாங்க. மால்வேசிய குடும்பத்தை சேர்ந்தது. ஆசியா மற்றும் ஆஸ்திரேலியாவை தாயகமா கொண்டது. கந்த கஸ்தூரி இதோடைய விதையிலிருந்து எடுக்கப்படுற எண்ணெய் வாசனை திரவியம் செய்யறதுக்கு பயன்படுத்தப்படுது. இதோடைய விதைகளை ஒன்னா கோர்த்து கையை சுத்தி அலங்கார பொருளா பயன்படுத்துவாங்களாம் பெண்கள். இதோடைய இலை துளிர்களை காய்கறியா பயன்படுத்துவாங்க. இதோடைய விதைகளை காஃபில வாசனைக்கு சேர்ப்பாங்க. இந்த செடிக்கு மருத்துவ குணங்களும் தொழில் பயனும் இருக்குது. வெப்பமண்டலத்துல வளரக்கூடிய ஒரு செடி தான். நம்ம ஊரு புளிச்சக்கீரை மாதிரி இருக்குது அப்படின்னு இலைய கொஞ்சம் கடிச்சு பார்த்தேன். ஆனா இது புளிப்பா இல்லை. நான் பார்த்த செடிகள்ல விதைகள் இல்லை. அதனால என்னால் அதை கொண்டு வந்து எங்க வீட்டுல வளர்க்க முடியல. உங்ககிட்ட செடி இருந்து அதுல விதைகள் கிடைச்சதுன்னா எனக்கு கொஞ்சம் கொடுங்க.